அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனில் சொல்லப்பட்ட கணவன் மனைவியை பற்ற வசனங்களையும் அதே போன்று ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் ஒன்றாக சேர்த்து நான்கு அடிப்படையில் கணவனும் மனைவிக்குமான விஷயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதல் விஷயமாக தெளிவுபடுவது அமானத். அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் மத்தியில் இந்த திருமணம் என்பது ஒப்பந்தம், பரிவர்த்தனை, பாச பிணைப்பு இவை எல்லாவற்றையும் தாண்டி இது ஒரு அமானிதம் என்று இஸ்லாம் பேசுகின்றது. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்குமான அமானிதம் என்று இஸ்லாம் இதை மிக அழகான முறையில் சுட்டிக்காட்டுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலம் ஹஜ்ஜத்துல் வதா, ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் சில உரைகளை நிகழ்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக இந்த சமூகத்திற்கு எதை சொல்ல நினைத்தார்களோ அந்த முக்கியமான விஷயத்தில் இதை சொல்கின்றார்கள். ஒட்டுமொத்த கணவன்மார்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வினுடைய உரிமையோடு நீங்கள் உங்களுடைய பெண்களை, உங்களிலிருந்து வந்த உங்களுடைய ஜோடிகளை கரம் பிடிக்கிறீர்கள், அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒற்றை வார்த்தையின் மூலம் ஒட்டுமொத்த விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து காட்டி இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் அமானிதத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கணவன் மனைவிக்குமான அமானிதம், மனைவி கணவனுக்கான அமானிதம். அந்த பெண்ணுடைய உடல், அந்த பெண்ணுடைய உயிர், அந்த பெண்ணுடைய மானம், அந்த பெண்ணுடைய பொருட்கள், அவளுடைய குடும்பம், இவை அனைத்துமே ஒரு கணவனுக்கு அமானிதம் என்பதை போன்றே கணவனுடைய உடல், கணவனுடைய பொருள், கணவனுடைய வீடு, கணவனால் பெற்றெடுக்கும் பிள்ளை, ஒட்டுமொத்தமும் கணவனுடைய குடும்பத்தார்கள், இவை அனைத்தும் அந்த பெண்ணுக்குரிய அமானிதம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதம் என்ற இந்த ஒற்றை சொல்லிலே கொண்டு வந்து முதல் விஷயத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பின்பு இரண்டாவது விஷயம், ஒரு பெண் ஒரு ஆண் இருவரும் தங்களுடைய வயது வந்ததும் தங்களுக்கான ஒரு ஜோடிகளை தேர்வு செய்கிறார்கள். பல இடங்களில் பெண்களை அழகுக்காக, செல்வத்திற்காக, அதே போன்று அவளுடைய குலம் கோத்திரத்திற்காக தேர்வு செய்கிறார்கள். அபூதரே, நீங்கள் இது போன்ற காரணங்களுக்காக எல்லாம் தேர்வு செய்யாமல் தீனுக்காக நீங்கள் உங்களுடைய பெண்ணை, உங்களுடைய மனைவியை தேர்வு செய்யுங்கள் என்பது பிரபல்யமான ஹதீஸ். தேர்வு என்பதை மார்க்கத்தில் அடிப்படையில் சொல்லப்பட்டதற்கான காரணம் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஜோடியை அல்லாஹ் வழிமொழிந்திருக்கின்றான். ஒரு ஆண் வெறுமனே பிரம்மச்சாரியாக வாழ முடியாது, வாழக்கூடாது. ஒரு பெண் அதே போன்று தன்னந்தனியாக வாழ முடியாது, வாழக்கூடாது. இவர் இருவர்களுமே அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் ஹலாலான முறையில் இணக்கத்தோடு இருக்க வேண்டும். இதில் மிக முக்கியம் மார்க்கத்தின் அடிப்படையில் தேர்வு என்பதை வழிமொழிந்தது. இதற்காக ஒரு ஆண் மகனுக்கு இந்த உலகத்தில் திருமணம் இல்லாமல் ஏனைய பொறுப்புகள் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தீனை கொண்டு செல்வது, இந்த தீனை தாவா செய்வது, இந்த தீனை அடுத்தவர்களிடத்தில் கொண்டு செல்வது, குர்ஆனின் அடிப்படையில் வாழ்வது, அதை நடைமுறைப்படுத்துவது என்பன போன்ற எல்லா விஷயங்களும் ஒரு ஆணுடைய சட்ட திட்டங்களில் அல்லாஹு தாலா பதிவு செய்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா 25 ஆண்டுகளுக்கு பின்னால் அவனுக்கு அவனுடைய தீனை ஷேர் செய்து அடுத்த கடைசி காலம் வரைக்கும் கொண்டு செல்வதற்காக ஒரு தேர்வை, துணையை அல்லாஹ் தேர்வு செய்ய சொல்கின்றான். தீனுக்காக தீனுக்காக என்றால் அவள் தொழுகிறாளா இவன் தொழுகிறானா? இல்ல. இதுவரைக்கும் நீங்கள் தன்னந்தனியாக மார்க்க பணியை செய்தீர்கள். இனி உங்களுக்கான ஒரு துணையை தேர்வு செய்து இருவர்களும் சேர்ந்து மார்க்க பணியை எடுத்து செல்லுங்கள். தீன் என்பது உலகத்தில் விலை உயர்ந்த ஒரு பொருளாக நீங்கள் எதை பார்ப்பீர்களோ அது எல்லாவற்றையும் தாண்டியது தீன் என்ப மிகப்பெரிய பொருள். ஒரு ஆண் மகன் தன்னுடைய தீனை இறக்கி வைப்பதற்காக சரியான ஒரு பெண்ணை தேர்வு செய்ய சொல்கின்றான். அதே போன்று 20 ஆண்டுகளாக மார்க்கத்தை பற்றி பிடித்து வந்த ஒரு பெண் தன்னுடைய தீனை இறக்கி வைப்பதற்காக சரியான ஒரு ஆண்மகனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்ய சொல்கின்றார்கள். நீங்கள் மார்க்கப்பட்டுள்ளவராக தீனை கொண்டு செல்பவராக இருந்து நீங்கள் வைக்கக்கூடிய உங்களுடைய தீனை இறக்கி வைக்கக்கூடிய அந்த பொருள் தங்கத்தை செருப்பு விடக்கூடிய இடத்தில் நீங்கள் வைத்தால் தங்கத்தினுடைய நிலை என்னவோ அதே போன்றுதான் மார்க்கம் இருக்கக்கூடிய ஆண் மார்க்கம் இல்லாத ஒரு பெண்ணை தேர்வு செய்தால் நடக்கக்கூடிய நிலை. அதே போன்று செருப்பை கொண்டு வந்து பீரோவில் வைத்து பூட்டினால் எல்லோரும் நம்மை பார்த்து என்ன சொல்வார்களோ இதே போன்றுதான் மார்க்கம் இருக்கக்கூடிய ஒரு பெண் மார்க்கம் இல்லாத ஒரு ஆணை வாழ்க்கை துணையாக தேர்வு செய்தால் இந்த நிலைமை ஏற்படும் என்பதில் மிக தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை தேர்வு செய்வதென்பது 25 ஆண்டுகளுக்கு பின்னால், 20 ஆண்டுகளுக்கு பின்னால் தன்னந்தனியாக பற்றி பிடித்துக் கொண்டு வந்த மார்க்கத்தை இனி ஜோடியாக ஒன்று சேர்ந்து இந்த தீனை, இந்த மார்க்கத்தை, இந்த குர்ஆனை, இந்த ஹதீஸை இருவர்களும் ஒன்று சேர்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் மார்க்கத்தின் தேர்வு என்று இங்கு இஸ்லாம் பேசியிருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹுன், அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. ஆடை மூலமாக தங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய குறைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆடை என்பது ஒரு நாணத்தை கொண்டு வருகின்றது. ஆடை இல்லாமல் இருப்பதில் அநேக மக்களுக்கு வெட்கம் ஏற்படலாம். தங்களுடைய வெட்கத்தை, நாணத்தை மறைப்பதற்காக ஆடை அணிந்து நம்மை நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உடலை மறைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குறைகளை நாம் மறைத்து வைத்திருக்கின்றோம். இதைத்தான் அல்லாஹும் மிக தெளிவாக பேசுகின்றான். கணவன் மனைவிக்கு ஆடையாக இருப்பாள் என்றால் கணவனின் மானத்திற்கு ஒரு பங்கம் விளைவிக்க அவள் அனுமதிக்க மாட்டாள். கணவனுடைய கண்ணியம் ஒரு பெண் பாதுகாப்பாள். கணவனுடைய இஸ்ஸத், கணவனுடைய உயிர் ஒட்டுமொத்தத்தையும் அவனுடைய குறைகளை மனைவி பாதுகாப்பாள். இதே போன்று மனைவியினுடைய குறைபாடுகளை ஒரு கணவன் பாதுகாப்பான். இருவர்களும் ஆடைகளை போன்று இருப்பார்கள். ஆடை என்று சொன்னதற்கு இன்னொரு அங்கம் இருக்கின்றது. இந்த ஆடையை மறந்தவர்களாக யாராவது வீட்டிலிருந்து வந்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு அங்கமாக அல்லாஹு தாலா இந்த ஆடையை மாற்றி வைத்திருக்கிறான். இதே போன்றுதான் மறதியால் செல்ல முடியாததை கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பந்தம் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசி காட்டுகின்றான். இதே போன்று ஆடை அணிவதை யாருமே சுமையாக பார்க்க முடியாது. இந்த ஆடை எனக்கு சுமையாக இருக்கின்றது என்று யாரும் சொல்ல முடியாது. கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ சுமையானவர்கள் இல்லை என்பதை கொண்டு அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்து காட்டியிருக்கின்றான். இது மூன்றாவது, சுருக்கமாக நான் சொல்கின்றேன். நான்காவது விஷயம், முதல் மனிதரை அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாயையோ தந்தையையோ தம்பியையோ தங்கையையோ மகளையோ மகனையோ ஒரு ஜோடியாக படைத்து துணையாக அனுப்பி வைக்காமல், ஒரு ஆணுக்கு அத்தியாவசியமான தேவை எதுவோ அந்த ஜோடியை ஒரு பெண்ணை அல்லாஹு தாலா படைத்து இருவர்களையும் ஒன்றிணைத்து வைக்கின்றான். அல்லாஹுக்கு தெரியும் யாருக்கு எது தேவை, எந்த உறவு சரியாக இருக்கும் என்பதை மிக தெளிவாக தேர்வு செய்யக்கூடிய இந்த உறவு முறை அன்று தொடங்கியது, அங்கு தொடங்கியது. அங்கிருந்து இங்கு உலகத்திற்கு வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த உறவுகளோடு வாழ்ந்து மீண்டும் மறுமையில் கணவனும் மனைவியும் ஒன்றாக இருப்பார்கள். அந்த நேரத்திலும் கணவன் மனைவி ஒன்றாக சொர்க்கத்திற்கும் செல்லக்கூடிய பாக்கியங்கள் அமையலாம். அல்லாஹு தாலா அது போன்ற பாக்கியசாலிகளில் நம்மை சேர்ப்பானாக. குர்ஆனுடைய மிக தெளிவான வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா நம்மோடு சேர்த்து நம்முடைய குடும்பத்தையும் இணைத்து பேசுகின்றான். இதே தீயவர்களாக இருக்கும் பட்சத்தில் மறுமையினுடைய அதிபயங்கரத்தை பற்றி பேசும்போது அல்லாஹு தாலா கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு, கணவனை விட்டு மனைவி, இப்படியெல்லாம் வெருண்டு ஓடுவார்கள் என்றும் அல்லாஹு தஆலா மறுமை நாளையில் கணவன் மனைவியினுடைய பந்தத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். எனவே இந்த கணவன் மனைவி உறவு என்பது உலகோடு முறிந்து போகக்கூடியதில்லை. இன்ஷா அல்லாஹ் அது நாளை மறுமையிலும் தொடரும். நன்மையான எல்லா காரியங்களிலும் அல்லாஹு தாலா மணமக்களை இணைத்து வைக்கட்டும். அவர்களுடைய இந்த உறவு நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இருவர்களும் இணைந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய உறவுகளாக அல்லாஹு தாலா அவர்களுடைய உறவை அல்லாஹு தாலா ஆக்கி வைக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.